அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம் பிள்ளைகளுக்கு கல்வி செல்வத்தை வாரி வழங்கும் பரம்பொருள் கழுகுமலை ஸ்ரீ கழுகலாசமூர்த்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கோவிலானது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ளது கழுகுமலை. இந்த ஊரில் அமைந்துள்ள கழுகலாசமூர்த்தி திருக்கோவிலில் முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக புகழ்பெற்றதாக இருக்கிறது. இது பரம்பொருள் கந்தபெருமானின் ஏழாம் படைவீடு என்றும் தென்பழனி என்றும் பக்தர்களாக அன்போடு அழைக்கப்படுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தல இறைவனை புகழ்ந்து பாடியுள்ளார். ராமாயணத்தில் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை தடுக்க முயன்ற ஜடாயு ராவணனால் கொல்லப்பட்டான். இதையடுத்து ஜடாயுக்கு ராவணனால் இறுதி சடங்கு செய்யப்பட்டது. இதை அனுமன் மூலம் அறிந்த ஜடாயு தம்பியான சம்பாதி என்ற கழுகு முனிவர் மிகவும் வருந்தினார். தன் சகோதரனுக்கு ஈமகிரியை கூட செய்ய முடியவில்லையே, இதனால் ஏற்பட்ட பாவம் தீர நான் என்ன செய்வது என்று ராமனிடம் வேண்டினார். அதற்கு ராமர், நீ கஜமுக பர்வதத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்து வந்தால் இதற்கான விடை கிடைக்கும் என்கிறார். பல ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தன. கஜமுக பர்வதத்திலேயே சம்பாத சம்பாதி தங்கினார். அப்போது முருகன் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இவ்வழியாக வந்தார். அந்நேரத்தில் முனிவர்களையும் மக்களையும் சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் துன்புறுத்தி கொண்டிருந்தான். முருகன் தாரகாசுரனை ஐப்பசி பஞ்சமி திதியில் வதம் செய்து களைப்பில் கஜமுக பர்வதத்தில் ஓய்வெடுத்தார். அவர் தங்குவதற்கு இடம் தந்த சம்பாதி சூரபத்மனின் இருப்பிடத்தையும் காட்டினார். இதனால் மகிழ்ந்த முருகன் சம்பாதிக்கு முக்தி தந்தார். சம்பாதி தன் சகோதரனுக்கு ஈமகிரிகள் செய்ய முடியாத பாவம் நீங்கியது. கழுகு முனிவரான சம்பாதி வசித்த கஜமுக பர்வதமே அவர் பெயரால் கழுகுமலை என்று பெயர் பெற்றது. இங்கு அருள்பாலிக்கும் மூர்த்தி என்பதனால் இத்தல இறைவன் கழுகலாச மூர்த்தி என அழைக்கப்படுகிறார். முக்காலத்தில் இந்த கோவில் இருந்த இடம் வனமாக இருந்துள்ளது. உவனகிரி என்று அழைக்கப்பட்ட இந்த தலத்திற்கு தெற்கே பழங்கோட்டை என்னும் ஊர் அதிமதுர பாண்டியன் என்ற மன்னன் ஆட்சி புரிந்து வந்திருக்கிறார். ஒரு நேரத்தில் அந்த மன்னன் வேட்டையாடுவதற்காக இங்கு செல்கிறார். முக்கியத்துவமாக இந்த இடத்தில் என்ன புலனாகிறது என்றால், குறிப்பாக இந்த மன்னன் களைப்பின் காரணமாக ஓய்வெடுக்க எண்ணிய மன்னன் ஒரு வேங்கை மரத்தடியில் அமர்ந்து அப்படியே தூங்கி விடுகிறார். நண்பகல் திடீரென பூஜை செய்வது போன்றும் மணி ஒலிப்பது போன்றும் சத்தம் கேட்க மன்னன் கண் விழித்து பார்த்தான். அப்போது அங்கு பசு ஒன்று பாறையில் தானாக பாலை சுரந்து கொண்டு இருந்ததைக் கண்டான். சிறிது நேரம் கழித்து அந்த பாறையை அகற்றி பார்த்தபோது அங்கு ஒரு குகையும் அதனுள் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் முருகப்பெருமானும் காட்சியளித்தனர். இதனால் மனமகிழ்ந்த அந்த மன்னன் இறைவன் காட்சியால் உள்ளம் நெகிழ்ந்து வழிபட்டான். இத்தல இறைவன் தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூர்த்தி என்றும் தேவர்கள் வந்து பூஜிக்கின்ற மூர்த்தி என்றும் உணர்ந்ததால் மன்னன் மக்கள் வழிபட பல வசதிகள் செய்தான் என்கிறது தல வரலாறு. இந்த கோவிலின் கருவறை மலையில் குகையில் அமைந்து இருப்பதனால் மலையே கோவில் கோபுரமாக விளங்குகிறது. இதனால் இக்கோவில் சுற்றி வர வேண்டுமானால் மலையை சுற்றி வர வேண்டும் என்று அர்த்தமாகும். ஆலயத்தில் முருகப்பெருமான் கழுகலாச மூர்த்தி என்ற திருநாமம் கொண்டு மயில் மீது அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். ஒரு முகம் ஒரு முகம் ஆறு திருக்கரங்களுடன் தன் இடது காலை மயிலின் கழுத்திலும் வலது காலை தொங்க விட்டும் கையில் கதிர்வேலுடன் காட்சி தருகிறார். இறைவனின் இடபாகத்தில் மயிலின் தலப்பகுதி அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். முருகப்பெருமான் முன் பக்கவாட்டில் வள்ளி தெய்வ யானை தேவியர் இருவரும் இறைவனை நோக்கும் விதத்தில் அமர்ந்துள்ளது இந்த கோவிலின் விசேஷமாகும். ஆலயத்தின் தீர்த்தம் குமார தெப்பம் என்னும் ஆகுமாகும். கழுகலாசமூர்த்தி கோவில் அருகே உள்ள மலையில் உச்சி பிள்ளையார் கோவிலும் கோவிலுக்கு செல்லும் வழியில் மூன்று சமண திருத்தொற்பகுதிகளும் ஐயனார் சுனையும் உள்ளன. பொதிகை மலையில் உறையும் அகத்திய முனிவருக்கு ஞானத்தை இருளும் ஞான குருவாகவும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களின் தோஷத்தை நீக்கி மங்கள வாழ்வளிக்கும் மூர்த்தியாகவும் இந்த தல முருகப்பெருமான் விளங்குகிறார். எனவே இந்த கோவில் குரு மங்கள் சேத்திரம் என்றும் போற்றப்படுகிறது. இந்த கழுகலாச மூர்த்தியை அகத்திய தினமும் பூஜிப்பதாக ஐதீகம். இங்கு முருகனுக்கு தனி பள்ளி அறையும் சிவபெருமானுக்கு தனி பள்ளி அறையும் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பம்சமாகும். எனவே இரண்டு பள்ளியறை பூஜை நடக்கும் கோவிலாக இந்த தலம் உள்ளது. இதனால் இங்கு வந்து வழிபடும் மாணவர்களுக்கு கல்வி செல்வம் குறைவில்லாது கிட்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த ஆலயத்தில் வைகாசி விசாகம் பத்து நாள் திருவிழா கொண்டாடப்படுகின்றன. கந்தசஷ்டியில் பதிமூன்று நாட்களும், தைப்பூசத்தில் பத்து நாட்களும், பங்குனி உத்திரம் பதிமூன்று நாட்களும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. கந்தசஷ்டி துவங்கி ஐந்தாம் நாள் தாரகாசுரனை வதம் செய்யும் நிகழ்வும், ஆறாம் நாள் சூரசம்ஹாரமும் சிறப்பாக நடைபெறும். தினந்தோறும் ஐந்து கால பூஜைகள் நடக்கின்றன. இந்த கோவிலில் உள்ள மக்களின் நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்க வேண்டியும் மழை பெய்ய வேண்டியும் ஆண்டுதோறும் மலர் காவடி எடுத்து வழிபடும் விழாக்கோலமாக நடைபெறுகிறது வழக்கம். இந்த தல முருகப்பெருமானை மனதார நினைத்து உள்ளம் உருகி வழிபடுவோருக்கு வீடு பேறு அளிக்க வல்ல அற்புதமான திருக்கோவிலாக இது விளங்குகிறது.
இந்த கோவிலானது காலை ஆறு மணி முதல் பதினொன்று மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையிலும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். ராஜபாளையம் திருநெல்வேலி சாலையில் உள்ள சங்கரன் கோவிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இருந்து அதாவது சங்கரன் கோவில் செல்லும் வழி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் கழுகுமலை உள்ளது. நெல்லை, தென்காசி, சங்கரன் கோவில், கோவில்பட்டி, தூத்துக்குடி, மதுரை போன்ற இடங்களிலிருந்து கோவிலுக்கு பஸ் வசதி ஏராளமாக உள்ளன. இந்த முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு குழந்தை பேறு இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் முருகப்பெருமானை வேண்டலாம். பண வசதியும் மற்றும் எப்போது எடுத்தாலும் நஷ்டம், கடும் மனவேதனை எதுவாக இருந்தாலும் மரமுள் முருகப்பெருமான் நினைத்து வழிபடலாம். குழந்தைகள் கல்வியில் மந்தமான நிலையில் இருந்தால் முருகப்பெருமானை நினைத்து அங்கு இருக்கும் விபூதியை குழந்தைக்கு முகத்தில் வைத்து நினைத்து கொண்டு குழந்தை நல்லபடியாக படிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட்டீர்கள் என்றால் அந்த கந்தபெருமானின் அருளும் அவருடைய அறிவும் நமக்கு கிட்டும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.